வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனல்ல இன்றைய கவிதை காதல். தன் காதலியின் பிரிவை தாங்க முடியாத அந்த காதலனின் துயரத்தை இப்படி கவிதையாக சொல்லியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். என் அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று தீர்க்கிறது உன் நினைவுகள். இது தெரியாமல் அதை தேடுவதையே வேலையாக அலைந்து கொண்டிருக்கிறது என் வாழ்க்கை. வருவேன் என்று நீ போயிருக்கக்கூடாது. வருவேன் என்று நீ போயிருக்கக்கூடாது. வரமாட்டாய் என்றே நான் காத்திருக்கக்கூடாது. இனி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போகவாது. இனி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போகவாது ஒரு முறை வாயேன். போதும் என்று நீ போய்விட்டாய். போதும் என்றே நான் நின்று கொண்டிருக்கிறேன். நமக்குள் எதுவும் வேண்டாம் என்பது எப்படி சரியாகும்? நமக்குள் எதுவும் வேண்டாம் என்பது எப்படி சரியாகும்? உன் ஏமாற்றத்தை தாங்க, உன் ஏமாற்றத்தை நான் தாங்க நமக்குள் ஒரு பகையாவது இருக்கட்டுமே. எல்லாவற்றையும் திருப்பித் தருவது எப்படி சாத்தியம்? எல்லாவற்றையும் நான் திருப்பித் தருவது எப்படி சாத்தியம்? உன் பிரிவை நான் தானே தூக்கிச் சுமக்க வேண்டும். எல்லாவற்றையும் மறப்பது எப்படி முடியும்? எல்லாவற்றையும் நான் மறப்பது எப்படி முடியும்? மறந்துவிடு என்று நீ சொன்னதை நான் மன்னித்தால் தானே முடியும். நீ கலட்டிவிட்டதை நானும் சீண்டவில்லைதான். அந்த நான்கு முனைச்சாலையில் உன்னையும் என்னையும் கேட்டு யார் யாரிடமோ கையேந்தலாம் நம் காதல். நீ கலட்டிவிட்டதை நானும் சீண்டவில்லைதான். அந்த நான்கு முனைச்சாலையில் உன்னையும் என்னையும் கேட்டு யார் யாரிடமோ கையேந்தலாம் நம் காதல். தப்பித்தவறி அந்த பக்கம் போய்விடாதே. நீதான் நான் என்று முழுதாக நம்பியிருக்கும் அது உன்னை தேடி உனக்குள்ளே நுழைந்துவிடப் போகிறது. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.